போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் வருத்தல் செய்வினே இன்று அகற்றதிலே நெஞ்சனேன் நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் பெற்ற நாள்களில் விட்டு ஏக அன்றே கடை கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமையுள் நினைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கே சிவலிங்க வடிவிலே சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 21ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 4ஆம் நாள் சனிக்கிழமை.
11ஆம் தேய்பிறை மாலை 6:30 மணி வரை பூரட்டாதி விண்மீன், இரவு 8 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் 24வது நாடு அதிகாரம் 731வது திருக்குறள். தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு. தலம் திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகால் வயப்பூர சங்காட்டம் தவிர்த்தென்னைத் தவிரா நோய் தந்தானே செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமாளே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமாந்த புன்முளையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த வைங்கன் வெள்ளேற்றலன்னல் பரமேட்டி ஆகமார்த்ததோளுடையன் கோவன ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், உதகை ரத்னமணி அம்மையார், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருக்கோளிலி, திருப்புக்கொளியூராகிய அவிநாசி, திருக்குவளை ஆகிய திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன். மைகொள் கண்ணுமை பங்கினன் மான்மழு தொக்க கையினன் செய்யதொர் சோதியன் கொக்கமர் பொழில் சூழ்தரு கோளிலி நக்கனை தோழனம் வினை நாசமே. ஐந்தாம் திருமுறை. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமிகின்றொற்றியதிரியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 71. ஒன்றிய கேவலம் என்றே உணத்தகும் துன்றுருள் ஒன்றிழாதுந்தீபர சுத்தமிது ஆயது என்று உந்தீபர.
அந்தாதி. சிறப்புரு தெய்வத் தமிழ் வழிபாடு திக்கலாம் பரவிடக் கண்டேன். அறநெறி வாழ்வில் அயல் மொழிக்கூறு அகன்றிடத் தமிழ்நெறி கண்டேன். நிரந்தரு தெய்வப் புலமை வள்ளுவனார் மறைமொழி நிகழ்வுறக் கண்டேன். மரங்கடிந்தினிய செம்மொழித் தமிழாய் மாண்புறும் அரிச்சனை கண்டேன் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கவிமணி மாரிமணாளன், விமலா, வணிகவியல் செண்பகவல்லி ஆகியோரும், மணநாள் காணும் தூத்துக்குடி பத்மா ஆறுமுக விநாயகம் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன் தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொண்டடியிரணம் வாழி சீரோர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.